கள்ளம் இல்லை நெஞ்சில் கபடம் இல்லை, நாம் கண்ணீர் சிந்த ஒரு நியாயம் இல்லை. காலம் வரும் அந்த தெய்வம் வரும், அந்த நாளும் வரும் நல்ல வாழ்வும் வரும்.
அண்ணன் கூட இருங்க. தலைவர் எங்களுக்கு சொல்லிட்டு போன பெரிய விஷயம் என்னன்னா, தேசிங்க தான் உண்மையா வந்து இந்த மாவட்டத்துல இருக்கிற மக்களுக்கான அரசாங்க திட்டத்தை கொடுக்குன்னு சொல்றவரு. தினம் திங்கக்கிழமை எங்கடா பார்க்கலாம்னா வீட்டில் பார்க்க முடியாது, கலெக்டர் ஆஃபீஸ் தான் பார்க்க முடியாது. ஏன்னா இந்த மாவட்டத்துல இருக்கிற எல்லா மக்களோட பிரச்சனையும் எடுத்துட்டு வந்து எங்கடான்னா கலெக்டர் கிட்ட சொல்லி மனுங்களெல்லாம் முடிஞ்ச உடனே எடுத்துட்டு வந்து தலைவரை பார்த்து தலைவர்களை கொடுப்பாரு. எடுத்துட்டு வந்து ஆனா இன்னைக்கு கலெக்டரை பார்த்தனா ஒரு வார்த்தை கலெக்டர் சொன்னா வீடு இல்லைடா வீடு கேட்டுக்கிறேன்னா, அதே போல அங்க இருக்கிற எஸ்சி எஸ்டியில இருக்கிற நம்ம தாட்கோ லோனுங்கெல்லாம் இருக்குது இல்லையா, அது சம்மந்தமா பார்த்தோம்னா தாட்கோ சேர்மன் பேசினான்னு சொல்லுவாரு. அப்புறம் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் பேசினா வீடு இல்லாதவங்க வந்து பட்டா வந்து ஓகே ஆயிடுச்சுன்னா வீடு கட்ட முடியலன்னா இல்ல பட்டா கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயத்தையும் உங்க விஷயத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து தலைவர்கள் சொல்றதுனால நாங்க என்னதான் இருந்தாலும் எங்களை விட தலைவருக்கு ஒரு முக்கியமான ஒரு தளபதி யாருன்னா தேசிங்க. அதனால கூட இருங்க. அண்ணன் என்னெல்லாம் செய்யணும்னு நினைச்சாரோ அதை நம்ம அண்ணியை வச்சுட்டு தேசிங்கனை வச்சு நம்ம மாவட்டத்துல எல்லாம் செய்யலாம். நன்றி. நீங்க கூட நீங்க எடுத்துட்டு போங்க.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே.
ஏம்மா
எங்கள் வீட்டை பூத்தாலே
போண்ணா போண்ணா போண்ணா, சொல்கிறதுக்கு போண்ணா.
ஏம்மா நம்ம ஆளுங்க வா,
போங்கண்ணா, ஃபஸ்ட்டு போங்கண்ணா.
அவங்கள கூட அவங்க போய் எடுக்கட்டும்.
ஒரே பக்கம் எல்லாம் ஒரே பக்கம் போயிடுங்கண்ணா.
ஏம்மா அப்படின்னா.
இன்னைக்கு நாமெல்லாம் இங்கே வந்து கூடியிருக்கிறோம். என்னன்னு சொன்னால், நம்முடைய காலம் தந்த தலைவரை நாம் இழந்திருக்கிறோம். ஆனால் அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு. எல்லாருமே என்ன நினச்சிட்டான்னா அண்ணன் சாகச்சிட்டுன்னு சொல்லிட்டு, அண்ணன் சாகலை, நம்முடைய இதயத்தில் வாழ்ந்துன்னு இருக்கிறார். ஒவ்வொருத்தருடைய இதயத்தில் அண்ணன் வாழ்ந்துன்னு இருக்கிறார். யாரெல்லாம் வறுமை கோட்டு கீழே இருக்கிறோமோ அவங்க வீட்டில் அண்ணன் இருக்கிறார். என்னன்னு சொன்னால் நம்ம அண்ணன் அவர் அண்ணன் வந்து கொண்டுலாம் சொல்லிட்டு சதி திட்டம் போட்டு கோழைத்தனமாக படுகொலை பண்ணானுங்க. ஆனால் அண்ணன் வந்து கொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருடைய இதயத்திலையும் அவர் இருக்கிறார், நம்ம அண்ணன் அவர். அதனால் அவர் சொல்லிக் கொடுத்தது என்னன்னா, வறுமைக்கான காரணம் என்ன அப்படின்னா வருமானம் இல்லை. வருமானம் இல்லாததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் நல்ல தொழில் இல்லை, நல்ல அரசு வேலை வாய்ப்பு இல்லை, நல்ல விளை நிலம் இல்லை. ஆனால் இந்த மூணும் இந்த நாட்டில் இருக்குது. ஆனால் நமக்கு மட்டும்தான் அது கிடைக்கல. அது ஏன் கிடைக்கலன்னு சொன்னால் அரசியல் அதிகாரம் நம்மக்கிட்ட இல்லை. அரசியல் அதிகாரம் நம்மக்கிட்ட கிடைக்கணுன்றதுக்காக பாபா சாஹேப் அம்பேத்கர் நமக்காக வாக்குரிமை வாங்கி கொடுத்தாரு.
அந்த வாக்குரிமையை ஒவ்வொருத்தருடைய பாதுகாப்புக்காகவும் ஒவ்வொருத்தர் கையிலையும் கொடுத்துருக்கிறாரு அந்த ஒரு அந்த ஒரு ஓட்டு. ஆனால் அந்த ஒரு ஓட்டை நம்ம யாருக்கு போட்டுனுக்கிறோம்னாக்கா திருடனுங்களுக்கு போட்டுனுக்கிறோம். எப்படி சொல்கிறேன்னு சொன்னால், நம்ம வீட்டில் ஒருத்தன் வந்து நம்மளால முடியாத சமயத்தில் வேலைக்காரன் ஒருத்தவங்களை வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. எதுக்காகடான்னு சொன்னால் நமக்கு பணிவிடை செய்யறதுக்காக, ஏன்னா நம்மளால முடியலன்ற சமயத்தில். ஆனால் அந்த வேலைக்காரன் திறனா இருந்தால் என்ன ஆகுன்னா சொன்னால் நம்ம வந்து வாழ்க்கையில் வாழ முடியாது, நம்ம குடும்பமே அழிஞ்சிரும். அதுபோல் இந்த அரசியல் தலைவர்கள் என்பதும் ஒரு வேலைக்காரர்கள், பணியாளர்கள் தான். ஆனால் இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், அந்த அரசியல் தலைவர்கள் அந்த வேலைக்காரர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா திருடனுங்களை தந்து உள்ள விட்டு வச்சுக்கிறாங்க. பக்காவா இந்த திருட்டு வேலையை பண்றவனுங்க. அவனுங்க என்ன பண்றானுங்கன்னா, அண்ணன் வந்து சமத்துவத்தை நாலாயிரம் வருஷத்தோட வரலாறை இந்த மக்களுக்கு புரியும்படியா செஞ்சு இந்த மக்களை வந்து ஒன்றிணைச்சிட்டாரு. சாதி, மதம், மொழி, இனம் இது எல்லாத்தையுமே கடந்து நம்மளை வந்து ஒன்றிணைச்சு முக்கியமா இருக்கிற அந்த முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நம்ம எல்லாம் பயணிக்கும் போது இதை தாங்க முடியாம திட்டம் போட்டு படுகொலை செஞ்சானுங்க. எப்படி செஞ்சானுங்கன்னா கோழைத்தனமா படுகொலை செஞ்சானுங்க. ஆனா அண்ணன் உயிர் போயிடுச்சு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அண்ணன் உயிர் போல, அண்ணன் ஒவ்வொருத்தருடைய இதயத்திலும் வாழ்ந்துன்னு இருக்கிறார். இன்னைக்கும் நம்ம இதயத்துல அவர் இருக்கிறாரு. இன்னைக்கு அவர் என்ன நினைச்சாருன்னு சொன்னா, இந்த கீழ்நிலையில இருக்கிற எந்த சமூகமானா இருக்கட்டும், அது எந்த சாதியனா இருக்கட்டும், எந்த மதமனா இருக்கட்டும், அவங்களெல்லாம் பொருளாதாரத்துல வளர்ச்சி அடைகிறதுக்கான வேலை திட்டத்துங்களை தான் அவர் வந்து எங்களுக்கு வகுத்து கொடுக்கறதுக்கான வழியை காட்டினார். அவர் ஒவ்வொரு நிமிஷமும் என்கிட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கூட அவர் ஃபோன் கால் பண்ணி பேசியிருக்கிறாரு. அவர் பேசும்போது கூட ஒரு ஒருத்தரை கூட வந்து அவர் வந்து ஆப்போசிட் பண்ணி பேசுனதே கிடையாது. நேர்மையாக தான் பேசுவார், தெளிவாக தான் பேசுவார். அது போல ஒரு நல்ல சிந்தனையுள்ள ஒரு தலைவர். அது மாதிரி அவர் கூட பேசினாலே ஒரு மணி நேரம் பேசினா குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றி ஐம்பது புக்கு படிச்சதுக்கு சமானம். நான் வந்து பார்க்கும்போது எனக்கு எதுவுமே தெரியாது, நான் ரொம்பவும் படிக்கல அண்ணன் பார்க்கும்போது. ஆனால் எனக்கு ஒரு உணர்வு மட்டும் இருந்துச்சு, நம்ம வந்து சமூகத்துக்காக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு உணர்வு மட்டும் தான் இருந்துச்சு. ஆனால் இந்த வயசுல நான் ஒரு இரநூறு வீட்டுக்கு மேலே நான் கட்டி கொடுத்துட்டேன். அது எல்லாருக்குமே தெரியும். அது யாராலனாக்கா எங்கள் அண்ணால தான். எங்கள் அண்ணன் எங்களுக்கு கொடுத்த அந்த தைரியம். என் பேரில் வந்து நான் வந்து ஒர்க் பண்ணுறதை பிடிக்காம ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் என் மேலே நான் வழக்கு போடுறாரு. என்ன தெரியுமா போடுறாரு? என்னை பெட்ரோல் ஊற்றி கொளுத்ததுக்கு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. என்னை ஒரு சின்ன பையன் அச்சு போட்டுடலாம், அவ்வளோ பவரான ஆளெல்லாம் நான் ஒன்றும் கிடையாது. என் மேலே அந்த மாதிரி ஒரு வழக்கு கொடுத்தாரு. அதுக்கு அண்ணன் சொன்னார், ஏய் என் ஃபோட்டோ போட்டு பேனர் ஓட்டுறா அப்படின்னாரு. அவனை பார்த்து நீ எதிரிடா, டைரக்டா எதிர்த்து நீ வந்து இது பண்ற அப்படின்னாரு. அது போல அண்ணன் ஒரு ஆள் இல்லைடான்னு சொன்னாக்கா எந்த சமூக பணியும் நாங்கள் செஞ்சிருக்கவே முடியாது. ஏன்னா நாங்கள் ஜெயிலுக்கு தான் போயிருக்கணும். பொய் வழக்கு போட்டிருப்பாங்க, பொய் எஃப்ஐஆர் போட்டு குற்றவாளி மாதிரி எங்களை சித்தரிச்சிருப்பாங்க. எங்களை எடுத்துன்னு போயிட்டு ஜெயிலில் போட்டு எப்போ பார்த்தாலும் ஒரு கெட்டவனை பார்க்குற மாதிரி எங்களை பார்த்துருப்பாங்க. ஆனால் அண்ணன் எங்களுக்கு வந்து அரசியல் விழிப்புணர்வு கொடுத்தாரு. எந்த இடத்துல போனாலும் சட்டத்து சட்டத்துக்கு மீறி எங்கேயுமே செயல்படக்கூடாது. இது என்ன ப்ராப்பராக இருக்குதா, இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது அப்படின்றது ஒவ்வொன்றத்தையும் ஒவ்வொரு பேப்பரையும் கேட்பார்.
பார்வையில் கரெக்டாக இணைச்சிருக்கிறியா, இந்த ஆர்டர் காப்பி கரெக்டாக அதில் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறியா, இதன்படி இதை கரெக்டாக செயல்படுத்தினியா, டே இங்கே ப்ராப்ளம் இருக்குது பாடுறா, இந்த ப்ராப்ளத்தை கரெக்டாக கரெக்ஷன் பண்ணுறா, இது போல் வந்து பேசக்கூடிய தெளிவான சிந்தனை உள்ளவர். அவர்கிட்ட பேசணும்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருந்தால் மட்டும்தான் பேச முடியும். ரொம்ப நேரம் பேசணுன்னாக்கா சாதாரண ஒரு ஆள் வந்து அவர்கிட்ட சாதாரணமாக பேசவே முடியாது. என்னன்னு சொன்னால் ஒவ்வொரு இடத்துல மார்க்கிங் பண்ணுவார், இந்த இடத்துல நீ மிஸ் பண்ணுற, இந்த இடத்துல நீ மிஸ்டேக் பண்ணுற. அது போல் ஒரு சிறந்த தலைவரை நாங்கள் இழந்து தவிக்கிறோம். ஒவ்வொரு நிமிஷமும் எங்களால் தூக்கமே இல்லை. எங்களை எங்களுடைய தூக்கத்தையுமே தூக்கமே கெடுத்துட்டுச்சு, கெட்டு போச்சு கெட்டு போச்சு. என்னன்னு சொன்னால் நம்ம உண்மையான தலைவர் நம்ம இழந்து நம்ம நிற்கிறோம். இந்த இது போல ஒரு தலைவர் இதுக்கப்புறம் நம்மளுக்கு கிடைப்பாருன்னா எனக்கு வந்து முடியவே முடியாது அந்த இடத்த நிறைவு செய்யறதுக்கு. அது போல ஒரு உண்மையான தலைவரை நம்ம இழந்திருக்கிறோம். அதே மாதிரி அதன் வழியில நம்ம அண்ணியார் நம்ம அண்ணியார் அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா நம்மளுக்கே தெரியாம அங்கே ஃபோன் பண்ணிட்டுக்கிறாங்க, அங்கே எல்லாமே ரெடி பண்ணிட்டுக்கிறாங்க. நான் இருபத்தி ஒரு பேருக்கு வந்து வீட்டு மனை வேணும்னு போனேன். இந்த எல்லாரும் வந்துருக்குறாங்க, இங்க கை தூக்கும் அவங்க எல்லாருமே வீட்டு மனை கிடச்சிச்சு. எப்போ தாசில்தார்கிட்ட பேசிட்டுக்கிறாங்க, என்னென்னவோ பண்ணிட்டுக்கிறாங்க. நாங்கள் போனோன்னு ராஜ மரியாதையில் எங்களுக்கு லெட்டர் கொடுத்துட்டாங்க. எடுத்து வந்து மக்களாண்ட லெட்டர் கொடுத்துட்டு இருபத்தி ஒரு பேருக்கும் வீட்டு மனை கிடச்சிச்சு. அதுபோல் எங்கள் அண்ணியாரும் எங்கள் அண்ணன் மாதிரியே தான் செயல்படுறாங்க. உண்மையிலேயே எங்கள் அண்ணி பின்னாடி நாங்கள் துணையாக இருப்போம், உறுதுணையாக இருப்போம். எங்களை யாருமே தடுக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. எங்களை யாரும் இது வரைக்கும் தடுத்ததில்லை, இதுக்கப்புறமா யார் தடுத்தாலும் முடியாது. எங்கள் அண்ணி எங்களுக்கு ரொம்ப முக்கியம், எங்கள் அண்ணியோட பாதுகாப்பு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் என்னுடைய இந்த நாளில் இந்த வாய்ப்பை இது மாதிரி ஒரு புனித ஸ்தலத்தில், எங்கள் தெய்வ ஸ்தலத்தில், நான் தெய்வமாக நினைக்கிற இந்த ஸ்தலத்தில் எனக்கு பேசும்படியாக கொடுத்த வாய்ப்புக்கு ஜெய்பீம் கூறி, சமத்துவ தலைவருக்கு ஜெய்பீம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய்பீம். ஜெய் சமத்துவ தலைவர்.